அவையோருக்கு வணக்கம். மூவேந்தர் ஆண்ட மூத்த குடிநாடு நம் தமிழ்நாடு. முத்தமிழ் பேசும் மாந்தர் கொண்ட நாடு நம் தமிழ்நாடு. முக்கடல் சங்கமிக்கும் முன்னேற்ற நாடு நம் தாய் தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், திருக்குறள் என ஆகச் சிறந்த இலக்கியங்களை அள்ளித்தந்த நாடு. விண்ணை முட்டும் கோபுரங்கள் விளைந்திருக்கும் நாடு. அதற்கு நற்சான்று தஞ்சை பெரிய கோவில் தஞ்சை பெரிய கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், நமது நாட்டின் சின்னமா விளங்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். கட்டடக்கலையில் கரைகண்ட நாடு நம் தமிழ்நாடு. கண்கொள்ளா காட்சிகளை கா நிரம்பியிருக்கும் நாடு நம் தமிழ்நாடு. மாமல்லபுரத்தில் சிற்பக்கலை, குகை கோவில், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம் கோவில் என உலகி பெருமைகளை உலகிற்கு எடுத்து காட்டுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு. தூங்கா நகரம் மதுரை, முத்து நகரம் தூத்துக்குடி, கோவில் நகரம் கும்பகோணம், குட்டி ஜப்பான் சிவகாசி, நெற்களஞ்சியம் தஞ்சாவூர், நாஞ்சில் நாடு கன்னியாகுமரி என சொல்லிக்கொண்டே போகலாம். மலை பிரதேசங்கள் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு என இயற்கை அழகால் சுற்றுலா பயணிகளால் கவர்ந்து இழுக்கி இழுக்குகிறது. கண் கவர் கடற்கரைகளுக்கு பஞ்சமா என்ன? நிச்சயம் இல்லை. கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், மாமல்லபுரம், நமது த தலைநகர் சென்னையின் மெரினா மற்றும் பெசன்ட் நகர் தளம்பு பல உண்டு. இந்த தமிழ்நாட்டில் என்னதான் சிறப்பு சொல்கிறேன். மதுரை மல்லி, காஞ்சி பட்டு, திருநெல்வேலி அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, திண்டுக்கல் பூட்டு, பழனி பஞ்சாமிர்தம், மணப்பாறை முறுக்கு என ஐம்பத்தி எட்டு பொருட்களுக்கும் புவிசார் குறியீடு கரு உள்ளது.
பெற்றுள்ளது. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், கணித மேதை ராமானுஜம், சர் சி வி ராமன் என ஆரம்பித்து கூகுளின் சுந்தர் பிச்சை வரை பல அறிஞர்கள் உலகிற்கு தந்த நாடு நம் தமிழகம். வெற்றி நடை போட வா வாழ்த்து கூறி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.